இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து வசனம் பதினெட்டு. திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்தோடு மீட்டுவிட்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு நெருக்கம், பயங்கரமான ஒரு மரண போராட்டத்துக்குள்ளதான் அவர் காணப்பட்டாரு. கர்த்தரை அந்தி சந்தி மத்தியான வேளையில ஆராதித்து துதிக்கிற இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில உயர்வு உண்டாகிறது. அதற்கேற்றபடி பலவிதமான பிரச்சனைகளும் வருகிறது. திரளான கூட்டத்தார் எதிர்த்தார்களாம், எதிர்த்து வந்தார்களாம். தாவீதுடைய வாழ்க்கையில சவுலின் நிமித்தம் பலவிதமான போராட்டம், எங்க போனாலும் பலவிதமான யுத்தங்கள், பலவிதமான போராட்டங்கள், திரளான கூட்டம் எதிர்த்து வந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் தப்புவித்தார், கர்த்தர் நடத்தினார், ஆத்துமாவை மீட்டு கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பயமும் திகிலும் சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து நான்குல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய இருதயம் வியாகுலப்பட்டதாம், மரண திகில் அவர் மேல விழுந்ததாம். ஐந்தாவது வசனத்துல பார்க்கிறோம், பயமும் நடுக்கமும் அவரை பிடித்ததாம், அருக்களிப்பு அவரை மூடிக்கொண்டதாம். இப்படிப்பட்ட பல விதமான பயங்கரமான சூழ்நிலையில காணப்பட்ட சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் விடுவித்தாரு, ஆண்டவர் தப்புவித்தாரு, ஆண்டவர் காப்பாற்றினாரு. பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்களா, திரள் கூட்டம் போல ஜனங்கள் எழும்பி வருகிறார்களா? நீங்கள் வேலை பார்க்கிற ஸ்தலத்துல பலவிதமான போராட்டங்களா? கவலைப்படாதிருங்க. பயத்தோடு நடுக்கத்தோடு நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் அற்புதத்தை செய்வார், கர்த்தர் விடுவிப்பார், நிச்சயமாக கர்த்தர் மீட்டுக் கொள்வார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. திரளான கூட்டத்தார் விரோதமாய் எழும்பி வந்தார்கள், எதிர்த்து நின்றார்கள். ஆனாலும் கர்த்தர் தப்புவித்தீரே, கர்த்தர் விடுவித்தீரே, கர்த்தர் காப்பாற்றினீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. விரோதமாய் எழும்புகிற நபர்களை கர்த்தர் சந்திக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
குடும்பங்களை ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும். நல்ல வேலை வாய்ப்புக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. நல்ல வேலை வாய்ப்புகளை தருவீராக. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தருவீராக. படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா, நெருக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா, கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கட்டளையிடுவீராக. செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாக உங்க கூட இருந்து ஆச்சரியமாக நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.